Viewers, ఇక్కడ చూడండి, ఈ వీడియోలో పూజా హెగ్డే గారు, one of the leading heroine, film heroine, is going into the Tirumala Tirupati temple with her, ఆమె அவங்களோட கின் அண்ட் கித்தோட சேர்ந்து டெம்பிளுக்குள்ளே போயிட்டு இருக்காங்க க்யூ லைனில். பட் அந்த க்யூ லைனில் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை தவிர வேறு யாருமே இல்லைங்க. காலியாக இருக்குது பாருங்கள் அந்த க்யூ லைனு. பார்த்தீங்களா? எப்படி, எந்த டைம் அது? நமக்கு தெரிஞ்சால் நம்மளும் போகலாம் இல்லையா? அந்த மாதிரி கடவுள்கிட்ட போகிறதுக்கு கூட இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்குன்னு நமக்கு தெரியாமல் போச்சேப்பா. பார்க்குறவங்க யாராவது காமெண்ட் பண்ணுங்க சுவாமி. ஒரு காலத்தில் நானும் வந்து I was மலை மேலே திருமலை திருப்பதி தேவஸ்தானம், I was an employee working in Tirumala temple. But இந்த மாதிரி ஒரு பிரத்யேகமான செப்பரேட்டு க்யூ லைன் ஒன்று இருக்குது ஃபிலிம் ஆக்ட்ரஸ்க்கு அப்படின்னு நமக்கு தெரியாமல் போச்சா? இல்லைன்னா எல்லாருக்கும் இதே வழி இருக்கா? அந்த வழி எந்த வழின்னு தெரியலையே. யாரும் ஒரு ஈ காக்கா கூட எல்லாமே க்ளீனாக கிளியராக எம்டியாக இருக்க பாருங்கள். அவங்க க்யூ லைனில் தான் போகிறாங்க. ஆனால் எவ்வளோ நல்லா போகிறாங்க பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப பாருங்கள், கொஞ்ச நேரம் பாருங்கள். அப்படியே எங்கேருந்து வர்றாங்க, எப்படி என்ட்ரு ஆகுறாங்க கோவிலுக்குள்ளே, திருமலா கோவிலுக்குள்ளே, பெருமாள் கோவில் திருமலாக்குள்ளே. அது பாருங்கள், க்யூ லைன் தானே அது. அந்த க்யூ லைனில் யாருமே இல்லை பாருங்கள். எப்படிங்க அது? விவிஐபிஸ் வந்தால் கூட இந்த மாதிரி க்ளீன் இன் the sense ஆளே இல்லாமல் க்யூ லைனில் அவங்க மட்டும். அதை பாருங்கள், ஒரு 3 3 6 6 ஒரு 8 8 10க்குள்ளே தான் இருக்குது. அது டோட்டலி தேர் ஃபேமிலி மெம்பர்ஸ். அவங்க மட்டும் பாரு. பூஜா ஹெக்டே மேடம் பாருங்கள், ஒன்றும் தெரியாத அப்பாவை மாதிரி பட்டு சேலை கட்டிக்கிட்டு எவ்வளோ அடக்கமாக போகிறாங்க பாருங்கள். ஹீரோயின் மாதிரியே இல்லை, இல்லை, ஆர்டினரி வில்லேஜ் கேர்ள் மாதிரி இருக்காங்க பாருங்கள்.
பட் இந்த வீடியோவில் என்னன்னா நமக்கு தெரிய வேண்டியது, அந்த க்யூ லைனையே ஆள் மற்றவங்க யாருமே இல்லை, எந்த not even a single person is except eight people. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும், பூஜா ஹெக்டே மேடமோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் என்ட்ரு ஆகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன ப்ரிவிலேஜ்னு தெரியல. Anyway friends, thanks for watching. If you like the video, you can like and subscribe your channel. ஓகேவா? Thank you. Lord Venkateswara may shower his blessings on you. Thank you friends.